வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். ஆதியாகிய மெய்ப்பொருள் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற தன் அறிவாலும் தனது ஆற்றலாலும் இருப்பாக இருந்தது எழுச்சி பெற்று இயக்க மலர்ச்சியில் அணு என்ற உயிராகியது. மெய் அசைந்தால் அது உயிர். அணுக்கள் நெருங்கி இயங்கும் போது மூலகம் என்ற நிலையில் நிலம், நீர், நெருப்பு, காற்று என்னும் பௌதீக பிரிவுகளாகி பௌதீக பிரிவுகள் இணைந்து எண்ணில் அடங்காத கோள்களை உள்ளடக்கிய அந்த பேரியக்க மண்டலமாகியது. எண்ணில் அடங்காத கோள்களில் ஒரு கோள் ஆகிய நில உலகத்தில் ஐந்து பௌதிக பிரிவுகளும் குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் இணைந்து ஒன்றையொன்று காக்கும்படியான அமைப்பில் காந்த சுழலும் கருமையமும் அமைந்தபோது சடமாக இருந்தது ஜீவன் என்ற நிலையில் மலர்ச்சி பெற்றது. உணர்தல் என்ற சிறப்பியல் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை தன் நிலையில் மாற்றம் பெற்றது. இயற்கை நியதியை அறிந்து தெளிந்து ஆறாவது அறிவு பெற்ற மனிதர் வாழ்வின் நோக்கத்தையும் பிறவியின் நோக்கத்தையும் உணர்ந்து ஒத்தும் உதவியும் நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். அருள் தந்தை வாழ்க வளமுடன்.